போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்கள் சந்திப்பின் போது விளக்கமளித்தார். மேலும் குஜராத் மாநிலத்தில் தான் போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக உள்ளதாகவும் அமைச்சர் ரகுபதி விளக்கமளித்திருந்தார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பல்வேறு குற்றச்சாட்டுகளை பாஜக மீது சொல்லியிருந்தார். இது குறித்து விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது நேற்று பிரதமர் தமிழகம் வந்திருந்த நிலையில் குறிப்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மீது வைத்திருந்தார். அதில் குறிப்பாக தமிழகம் என்பது போதை நாடாக மாறி வருவதாகவும் தமிழகத்தில் போதை பழக்கம் என்பது அதிகப்படியாக இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தமிழக அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த செய்தியாளர்களை சந்திப்பின் மூலமாக குறிப்பாக பிரதமரின் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அளிக்கும் வகையில் இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது இருந்தது. குறிப்பாக தமிழகம் என்பது போதை பழக்கம் இல்லாத நாடாக இருப்பதாகவும் கஞ்சா செடி வளர்ப்பு என்பது தமிழகத்தில் இருப்பதாக பிரதமர் தெரிவிப்ப தெரிவித்திருப்பது என்பது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு என்றும் தெரிவித்திருந்தார். அதே போல தமிழகம் என்பது கஞ்சா பயிரிடாத பூமியாக இருப்பதாகவும் இதற்கு எடுத்துக்காட்டு தெரிவித்து தற்போது வரையிலும் இந்த போதைப் பொருட்கள் ரைடு நடத்தியதன் மூலமாக எத்தனை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது, எத்தனை டன் போதைப் பொருட்கள் என்பது கை கைமாற்றப்பட்டிருக்கிறது, அதனை எப்படி கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை புள்ளி விவரத்துடன் அமைச்சர் ரகுபதி செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் பிரதமர் தமிழகம் வரும்போதெல்லாம் வாய்க்கு வந்தபடி பொய்களை அள்ளி வாரி எடுப்பதாக ஏற்கனவே முதலமைச்சரும் கடந்த முறை தமிழகம் வந்திருந்த போது பிரதமர் சொல்லியிருந்த குற்றச்சாட்டுகளுக்கு முதலமைச்சர் பதிலளித்திருந்தார். அந்த வகையில் தற்பொழுது அமைச்சர் ரகுபதி போதை பழக்க பயன்பாடு குறித்தாக பிரதமர் பேசியதற்கு பதில் அளிக்கும் வகையில் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு பதில் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.